பாவூர்சத்திரம் காமராஜர் மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா உள்ள தார் ரோட்ல ஆவடையனூருக்கு போனீங்கன்னா கர்ப்பிணி பெண்ணு சுக பிரசவம் ஆயிரும். தாய் வேற குழந்தை வேற தனித்தனியா வந்துடலாம். ஆட்டோல போனீங்கன்னா ரோடு அந்த கண்டிஷன்ல தான் இருக்கு, அந்த நிலைமையில தான் இருக்கு. இந்த மாதிரி ரோட்டை நான் இந்த ஏரியாவில் எங்கேயுமே பார்க்கல. ஆமா, இதுல வேற சீன பெருஞ்ச ஒரு மாதிரி வேகத்தடை அங்கங்க அந்த ரோட்ல. அந்த ரோட்ல வேகமா போக முடியுமா? மேடு பள்ளம் மேடு பள்ளம் இது மட்டும்தான் இருக்கு. நேத்து ஆவடினூர்ல போய் இந்த வேர்க்கடலை விதை வேங்க பேட்டு நைட்டு எட்டு மணிக்கு எதுல பள்ளம் இருக்கு எதுல மேடு இருக்குன்னு தெரியல. பொத்துன்னு கீழே விழுந்து இந்த காலில் இப்ப ரத்த கட்டு, எந்திரிச்சு நடக்க முடியல. யாராவது கொஞ்சம் பாத்தீங்கன்னா அந்த ரோடை கொஞ்சம் போட்டு விடுங்க, நல்லா இருப்பிய மக்கள். அந்த ரோட்ல போகாதீங்க. ஆவடினூருக்கு போறதுக்கு வேற ஏதாவது ரோடு இருந்தா அந்த ரோட்ல போங்க. ரோடு ஆகாது, படு மோசம். எப்பா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் பக்கத்துல. ஆமா, அந்த ரோடு.